இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் தனிக்காட்டு ராஜா போல இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை பெற்றுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். இளம் விளையாட்டு வீரர்களுக்கு பிரதமரின் ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருது வழங்கி கௌரவித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இலங்கையில் ஒற்றை ஆட்சியை ஏற்படுத்தும் சிங்கள சதியை முறியடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் மோடிக்கு பாமக தலைவர் அன்புமணி கடிதம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். நாகை மாவட்டம் கீச்சாங்குப்பத்தில் ஆழி பேரலையால் உயிரிழந்த எண்பது குழந்தைகளுக்கு பள்ளி மாணவ மாணவிகள் மலர் தூவி மரியாதை. வேலூர் மாவட்டம் அறுபத்தி ஆறு புத்தூர் கிராமத்தில் சாக்கடை கழிவுநீர் தெருக்களில் குளம்போல் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் கடும் அவதி. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள மதுக்கடையில் கூடுதலாக பத்து ரூபாய் கேட்ட ஊழியர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு. விடுமுறையையொட்டி பழனி முருகன் கோவிலில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். மூன்று மணி நேரம் வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். வீராணம் ஏரிக்கரையில் குப்பைகள் கொட்டப்படுவதை தடுக்க பொதுப்பணித்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உலகக்கோப்பைக்கு பின் இந்திய இருபது ஓவர் மட்டைப்பந்து அணியின் தலைவராக ஜஸ்பிரீத் பும்ரா நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்.